தெரிந்து செயல்வகை. அழிவதூஉம் ஆவதூஉம் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். ஒரு செயலைச் செய்யும் பொழுது எந்த அளவுக்கு நன்மை கிடைக்கும் அல்லது தீமை ஏற்படும் என்று விளைவுகளை எண்ணிப் பார்த்து அதன் பிறகே அச்செயலில் இறங்க வேண்டும். தெரிந்த இனத்தொடு தேர்ந்தெண்ணிச் செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். தெளிந்து தேர்ந்த நண்பர்களுடன் சேர்ந்து செய்ய வேண்டிய செயலை ஆராய்ந்து தாமும் நன்கு சிந்தித்து பிறகு செய்தால் ஆகாதது என்று ஒன்றும் இல்லை. ஆக்கம் கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். பெரும் ஆதாயம் கிட்டும் என்று எதிர்பார்த்து கை முதலையும் இழந்துவிடக்கூடிய காரியத்தை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். தெளிவிலதனைத் தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். களங்கத்துக்குப் பயப்படக்கூடியவர்கள் விளைவுகளை எண்ணிப் பார்த்து அந்தக் களங்கம் தரும் காரியத்தில் இறங்காமல் இருப்பார்கள். வகையறச் சூழாதெழுதல் பகைவரைப் பாத்திப் படுப்பதோ ராறு. முன்னேற்பாடுகளை முழுமையாக ஆராய்ந்து செய்யாமல் பகைவரை ஒடுக்க முனைவது அந்தப் பகைவரின் வலிமையை நிலையாக வளர்க்கும் வழியாக மாறிவிடும். செய்யத் தக்க அல்ல செயக்கெடும் செய்தக்க செய்யாமை யானுங் கெடும். செய்யக்கூடாததைச் செய்தால் கேடு ஏற்படும். அதுபோல செய்ய வேண்டியதைச் செய்யாமல் விட்டாலும் கேடு ஏற்படும். எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. நன்றாக சிந்தித்த பிறகே செயலில் இறங்க வேண்டும். இறங்கிய பிறகு சிந்திக்கலாம் என்று எண்ணுவது தவறு. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர்நின்று போற்றினும் பொத்துப்படும். எத்தனை பேர்தான் துணையாக இருந்தாலும் முறையாக செய்யப்படாத முயற்சி இறுதியில் முடங்கிப் போய்விடும். நன்றா ஆற்றுள்ளுந் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக் கடை. ஒருவருடைய இயல்பைப் புரிந்து கொண்டுதான் நன்மையைக் கூடச் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அதுவே தீமையாகத் திரும்பித் தாக்கும். எள்ளாத எண்ணிச் செயல்வேண்டும் தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உலகு. தம்முடைய நிலைமைக்கு மாறான செயல்களை உயர்ந்தோர் பாராட்ட மாட்டார்கள் என்பதால் அவர்கள் பழிந்து உரைக்காத செயல்களையே செய்திடல் வேண்டும்.